மொறு மொறுன்னு டேஸ்டியான காலிஃப்ளவர் சில்லி இந்த recipe படி செஞ்சு பாருங்களேன். இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சில பேர் காலிஃப்ளவர் சில்லி செய்வாங்க, அது வந்து சூடு ஆற ஆற ஒரு மாதிரி ஊறின மாதிரி ஆயிரும், சாஃப்டாக இருக்கும், நல்லாவே இருக்காது, சாப்பிடவே முடியாது. ஆனால் இந்த மெத்தடு படி நீங்கள் காலிஃப்ளவர் சில்லி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், எவ்வளோ நேரம் ஆனாலும் கிறிஸ்பியாகவே இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இது வந்து நம்ம சாம்பார் சாதம், ரசம் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சைட் டிஷ் அட்டகாசமாக இருக்கும். இதுக்காகவே எக்ஸ்ட்ராவாக சாப்பிடுவாங்க. இது சும்மாவே காலியாகுங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். டேஸ்டியான காலிஃப்ளவர் சில்லி பண்ணுறதுக்காக நான் நல்லா ஒரு பெரிய காலிஃப்ளவராக எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி ஒத்த ஒத்தியாக இந்த பூ பூ பூவாக தனித்தனியாக பிச்சு இந்த மாதிரி நான் எடுத்து நல்லா ஒரு கொதிக்கிற தண்ணியில், நல்லா கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் உப்பும் சேர்த்துட்டு 4-5 கொதி கொதிக்க வச்சு தண்ணியை சுத்தமாக வடித்து இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூனு ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் கடல மாவு கூட வேணும்னா சேர்த்துக்கலாம், ஒரு டேபிள் ஸ்பூனு. நான் வந்து சேர்க்கலை. அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் வேணான்னா தவிர்த்துக்கலாம், சேர்த்து தான் ஆகணும்னு எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. இதில் வந்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சில்லி சிக்கன் மசாலா இருக்குது இல்லைங்களா, அதை நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து உப்பு வந்து சேர்க்க தேவையில்லை. நம்ம சில்லி சிக்கன் மசாலாலேயே உப்பு கொடுத்துருப்பாங்க, அதனால நம்ம செப்ரேட்டாக இதுக்கு உப்பு சேர்க்க தேவையில்லை. இல்லைன்னா உப்பு கரிச்சிரும், சாப்பிடவே முடியாது. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாத்தூள் ஆப்ஷனல் தான், நான் கலருக்காக மட்டும்தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கெட்டியாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த மெத்தடு படி நீங்கள் செஞ்சு பாருங்களேன், கிறிஸ்பியாக சூப்பராக வருங்க. கொதிக்கிற தண்ணியில் நம்ம காலிஃப்ளவரை சேர்த்துட்டு ஒரு 4-5 கொதி கொதிக்க வச்சு எடுக்கிறதுனால என்ன ஆகும்னா, அந்த காலிஃப்ளவரில் குட்டி குட்டி பூச்சி, கண்ணுக்கு தெரியாத பூச்சி இருக்கும். அது வந்துட்டு கொதிக்க வைக்கிறதுனால இதுவாயிடும்னு சொல்லுவாங்க. மஸ்ட்டு அது நீங்கள் செஞ்சே ஆகணும். இப்போ இது போல் நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இது வந்து நம்ம உடனே கூட பொரிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு பொரிச்சிக்கலாம். இப்போ வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் வந்து அடுப்பில் சூடாக இருக்குது. ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு காலிஃப்ளவர்ஸை அப்படியே சேர்த்துக்கோங்க எண்ணெயில். இந்த recipe செஞ்சிங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு இந்த காலிஃப்ளவரெல்லாம் பிக்கவே வரலங்க. அதனால் ஒரு பெரிய பெரிய பூவாக எனக்கு பிக்க வரல. எனக்கு அது எப்போவுமே அது வரவே வராது.
குட்டி குட்டியாக தான் என்னால் எடுக்க முடிஞ்சு. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணி விடுங்க. காலிஃப்ளவர்ஸை எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஸ்பூன் வச்சு திருப்பி விடுங்க. உடனே ஸ்பூன் வச்சு இது பண்ணாதீங்க. இந்த காலிஃப்ளவர் நம்ம நல்லா திக்காக மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா மசாலா பிடிச்சி நல்லா சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த தண்ணியாக ரொம்ப சலசலப்பாக மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எண்ணெயில் போடும்போது அந்த மசாலாலாம் பிரிஞ்சு வந்து வெள்ளையாக இருக்கும், உங்களுக்கு நல்லாவே இருக்காது. நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுங்க. ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியமுக்கும் கொஞ்சம் அதிகமாக கூட வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம் வச்சிடாதீங்க, அது வந்து எண்ணெய் குடித்த மாதிரி ஆகும் இல்லைன்னா. இந்த recipe செஞ்சிங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வந்து நல்லா கிறிஸ்பியாக இந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப கலர் சேஞ்ச் ஆக்க வேணாம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துருங்க ஒரு வடிகட்டியில். இப்போ வந்துட்டு நான் இன்னும் இருக்கிற பேலன்ஸ் இருக்கிற காலிஃப்ளவர்ஸையும் எண்ணெயில் சேர்த்துக்கிறேன். எல்லாம் பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் ஃபைனலாக இந்த சூடான எண்ணெயில் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் நல்லா மொறு மொறுன்னு பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம சுவையான காலிஃப்ளவர் சில்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டியாக இருக்கும், மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு இதில் வந்து நான் வீடியோக்காக தான் லெமன் பீஸ் வச்சுருக்கேன். இது வந்து லெமன்லாம் பிழிஞ்சு சாப்பிடக்கூடாதுங்க, அப்படியே நீங்கள் சாப்பிட வேண்டியது தான். பெப்பர் வேணால் தூவிட்டு அப்படியே சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக recipe ஐ ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் கிட்ஸ்க்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. recipe பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.